மாநகராட்சியின் பல்வேறு பகுதிகளில் குப்பைகள் நீக்கப்படாமல் இருப்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது என கூறி திருப்பூர் வடக்கு மாவட்ட பாஜக சார்பில் அனைத்து வார்டுகளிலும் சாலைகளில் அமர்ந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இந்த போராட்டத்தில் திருப்பூர் வடக்கு மாவட்ட பாஜக தலைவர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் வாழை இலையில் குப்பைகளை கொட்டியும் பாண்டியநகர் பகுதியில் நிர்வாகிகள் கைகளில் பூச்செடி ஏந்தியும் மாநகராட்சிக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர் பின்னர் ஊடகங்களை சந்தித்து ஸ்ரீனிவாசன் இன்னைக்கு திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஐம்பத்தி மூணு இடங்களில் திருப்பூர் மாநகராட்சி அறுபது வார்டுகளில் ஐம்பத்தி மூணு இடங்களில் திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கிட்டத்தட்ட இரண்டு மாத காலமாக குப்பைகளை அல்லாமல் சுகாதாரமற்ற மற்ற முறைகளில் நீங்களே பின்னாண்ட பார்த்துட்டு இருக்கீங்க இது ஒரு முக்கியமான வீதி பல ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பயன்படுத்துற வீதி குடியிருப்புகள் அதிகமா இருக்கிற இந்த வீதியிலேயே கூட இரண்டு மாதங்களாக குப்பைகள் அல்லாமல் கொட்டப்பட்டு கிடக்கின்ற ஒரு அவல நிலையை நாம காண்கின்றோம் இந்த சுகாதாரமற்ற சூழலை உருவாக்கிய திருப்பூர் மாநகராட்சியும் குறிப்பாக திருப்பூர் மாநகராட்சியுடைய மேயரையும் கண்டித்து வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இன்றைக்கு திருப்பூர் முழுவதும் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த ஆர்ப்பாட்டத்தை கேள்விப்பட்ட மாநகராட்சியுடைய மேயர் மற்றும் நிர்வாகத்திலே நேற்று இரவு முழுவதிலே சில இடங்களில் குப்பையை இருக்காங்க பரவாயில்ல எங்களுக்கு அந்த திடீர் கிடைக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை பொதுமக்கள் சுகாதாரமான முறையில் வாழ்ந்தால் போதும் மாநகராட்சி நடவடிக்கை இன்று எடுத்திருக்கின்ற இந்த நடவடிக்கையை சிறிது நாட்களுக்கு முன்னால் எடுத்திருந்தா நிச்சயம் பொதுமக்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்க மாட்டார்கள் மேலும் மாநகராட்சியுடைய மேயர் தலைமையில கிட்டத்தட்ட இந்த நாற்பது மாதங்களாக பல்வேறு ஊழல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது குறிப்பா தனியாருக்கு திருப்பூர்லதான் முதல் முறையாக மாநகராட்சி சார்பாக தனியாருக்கு குப்பை அல்ற கான்ட்ராக்ட விட்டாங்க அந்த நிறுவனம் ஸ்ரீனிவாசா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சர்வீசஸ் மூலமாக இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஐநூத்தி நா டன் மெட்ரிக் டன் அல்றதா சொல்றாங்க ஆனா திருப்பூர்ல அந்த அளவுக்கு அவர்கள் குப்பையை அல்வதில்லை அதே மட்டும் இல்லாம அவங்களுக்கு வருடத்துக்கு ஒரு டன்னுக்கு நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வீதம் எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் தான் கொடுக்கணும் ஆனா அவங்க நிதிநிலை அறிக்கையில நூத்தி இருபது கோடி ரூபாய்ன்னு சொல்லியிருக்காங்க இருக்காத முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அதிகமா மேயர் கொடுக்குறாருன்னு தெரியல இதை பற்றி வெள்ளை அறிக்கை கேட்ட உடனே இல்ல நாங்க இப்ப அறுபத்தாறு கோடி தான் கொடுக்குறான்னு சொல்றாரு அப்ப ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் அதிகமா போட வேண்டிய காரணம் இது நான் ஏதோ கண்டுபிடிச்சு சொல்லிங்க அவருடைய நிதிநிலை அறிக்கையில அவருடைய புகைப்படம் வச்சுட்டு வெளியிட்ட நிதிநிலை அறிக்கையில தான் நூத்தி இருபது கோடினு தெரிவிச்சிருக்காங்க அப்ப ஏன் எதுக்காக ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் எச்சா போட்டாருங்கிறத வெள்ளை இங்கேயா வெளியிட வேண்டும் அதே மாதிரி பயோசி என்ஜி அதாவது கேஸ் மூலமா இந்த கழிவுகளை அகற்ற ஒரு திட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க அதுக்கு எந்த விதமான முன்னணுவும் இல்லாத ஒரு நிறுவனத்துக்கு இந்த கான்ட்ராக்ட விட்டிருக்காங்க அதையும் பாரதிய ஜனதா கட்சி வன்மையா கண்டிருக்கிறது இதிலும் மிகப்பெரிய ஊழலுக்கு மேயர் வெளியிட்டிருக்காரு ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து மக்கள்கிட்ட குப்பைக்கான வரியை இன்னைக்கு வசூல் பண்றாங்க எப்படிங்க அபராத தொகையோடு லட்சக்கணக்கான அபராத தொகையோடு பத்தாயிரம் ரூபாய் ஒரு வீட்டுக்கு வசூல் பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் குப்பை வரி வர வசூல் பண்ணோம்னா அபராத தொகை அது மாதிரி மூணு மடங்கு இருக்கு பத்தாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் கட்ட வேண்டிய சூழல் இந்த லட்சக்கணக்கான பணத்தை வாங்கி கொண்டு இப்படி குப்பை அல்லாத ஒரு சூழ்நிலையே மேயர் அவர்கள் உருவாக்கி இருக்காருன்னா அவருக்கு அந்த மேயர் பதவியில் நீடிக்க தார்மீக பொறுப்பு இல்ல எதை கேட்டாலும் எனக்கு எம்எல்ஏக்கு சண்டையா இருக்கு அவர் என்னோட ஒத்துழைப்பதில்ல அதனால திட்டங்களை நிறைவேற்ற முடியும் இதை போய் உங்க தலைவர்கிட்ட கேளுங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்பதான் வந்துட்டு போனார் அவர்கிட்ட சொல்லி நீங்க உங்க பஞ்சாயத்தை பண்ணிருக்க வேண்டியதை தவிர உங்க பஞ்சாயத்தினால பொதுமக்கள் பாதிக்கின்ற சூழல் ஏற்பட்டிருக்கின்றது Yeah. <laughs> மாநகரா காவல்துறை கமிஷனர் அவர்கள் நேற்று இரவு இன்னைக்கு இரவுக்குள்ள என்றால் பாரதிய ஜனதா கட்சியின் அரசு அதிகாரிகள் மாநகராட்சியுடைய மேயர் துணை மேயர் வீட்டு முன்பு இந்த குப்பைகளை எல்லாம் கொண்டு போய் கொற்ற போராட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கும் ஏன்னா இன்னைக்கு திருப்பூர்ல சிக்கன் குனியா டெங்கு போன்ற என்ன தெரியாத அளவுக்கு காய்ச்சல்கள் கொண்டிருக்கு பாருங்க பத்திரிகையாளர்னாலயே இங்க ஒரு நிமிஷம் நிக்க முடியல அத்தனை ஈ மக்கள் இருக்கிறாங்கன்னா எப்படி இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் சாப்பிடுவாங்க அவங்களுக்கு எப்படி மூச்சு காற்று ஒரு சுவாச சுகாதாரமான முறையில கிடைக்குங்கிறத இங்க இருக்கிற பொதுமக்கள் மூலமா அரசு அதிகாரிகளுக்கு வேண்டுகோளா வைக்கிறோம் உங்க வீடுகள்லாம் எப்படி சுத்தமா இருக்குதோ அதே மாதிரி எங்க வீடுகளும் சுத்தமாக்கப்பட வேண்டும் இல்லாவிட்டால் அதன் விளைவுகளை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று பத்திரிகையாளர் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி